ஒரு காலகட்டத்தில் நம்மெல்லாம் நம்மெல்லாம் அந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம். முதல்ல நாம் இருவர் நமக்கிருவர்னு சொல்லி சொல்லியிருந்தான். வாகனங்களில் கூட லாரிகள்லாம் அப்போ உள்ள லாரிகள்லாம் பார்த்தோம்னு சொன்னால் பின்னாடி அதை கண்டிப்பாக எழுதி வச்சிருப்பான், நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச காலம் போச்சு. பிறகு என்ன பண்ணான்னு சொன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர். ரெண்டு பிள்ளைய கையில பிடிச்சிக்கிட்டு இருந்ததை ஒரு பிள்ளைய மாத்தினான். இந்த பக்கம் அம்மா, இந்த பக்கம் அத்தா, நடுப்புற பார்த்தா ஒரே ஒரு பிள்ளை இருக்கும். அன்பிற்கினியவர்களே, அப்புறம் அதே வாசகத்தை இப்படி மாத்தி போட்டான், எனக்கு நீ உனக்கு நான், எனக்கு நீ உனக்கு நான். இந்த மாறுதல்கள் இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வந்துச்சு. ஒரு கட்டத்துல பிள்ளைகளை அதிகமாக பெற்றுக்கொண்டிருந்த இந்த சமூகத்தில அதை ரெண்டா குறைக்கணும்னு குறைச்சோம். அதுக்கடுத்து ஒண்ணு நாக்குனா இப்ப ஒண்ணுமே வேண்டாங்கிற மாதிரியான நிலைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த வாசகங்கள் எல்லாம் வந்து போனதை நாம் பார்ப்போம். இப்ப நம்ம எடுத்து பேசுகிற இந்த தலைப்பிற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, பெண்களுடைய அந்த குழந்தை பேறு காலம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார்தான், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உள்ளார்தான் அவர்கள் திருமணம் செய்கிற செய்யப்படுகிற பொழுது அவர்களுக்கான அந்த பிள்ளை பேறு என்பது, பிள்ளை பாக்கியம் என்பது சரியாக கிடைக்கும். அது அந்த நாட்களை கடந்து வயது கடந்து அவர்கள் திருமணம் செய்ய போகிற பொழுது இவன் சட்டத்தை போட்டு வச்சிருக்கிற மாதிரி ரெண்டு கூட கிடைக்காம, இல்ல சமயங்கள்ல ஒன்று கூட கிடைக்காமல் இல்லாமல் போகிற நிலைக்கு பல பெண்கள் அதை அனுபவிக்கிறார்கள், பல தம்பதியர்கள் அதை அனுபவிக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிற செய்தி. இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா பல உறவு முறைகள் அழிந்து போகிறது. குழந்தை பேறு குறைந்து போவதினால், குழந்தை பேறுகள் குறைந்து போகிற காரணத்தினால் உறவு முறைகள் என்பதும் அது அழிந்து கொண்டே போகிறது என்பதையும் நாம் நிதர்சனமாக பார்க்கிற செய்தி. இப்போ எங்க அத்தாவுடைய காலத்தெல்லாம் நாங்களாம் ஒன்பது பேர், நாங்கள் ஒன்பது பிள்ளைங்க. இப்போ எனக்கு ஒரு வாழ்க்கையில நல்லது நல்லது கெட்ட சங்கடங்கள் அல்லது துன்பங்கள் அல்லது இன்பங்கள் அனுபவிக்கணும்னு சொன்னா பாக்கி எட்டு பேரும் வந்து ஒன்னா இருந்து அனுபவிப்போம், அனுபவிப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒருவர் அப்படின்னு நிலைக்கு வந்துட்ட போது என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ற இடத்துக்கு ஆள் இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு உறவுகளே இல்லாம போயிடுச்சு. அவங்க திருமணம் முடிஞ்சு போகும்பொழுது மாமன் மச்சான் என்ற உறவு இல்லாமல் போகிறது, அண்ணன் தம்பி என்ற உறவு இல்லாமல் போகிறது, சிறிய தந்தை பெரிய தந்தை, சின்னம்மா பெரியம்மா உறவுகள் எல்லாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகிறது என்பது நாம் முதலாவதாக பார்க்கிற ஒரு செய்தி.